அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Bolero ரெண்டாயிரத்தி ஒன்று model, two thousand one, F C insurance live. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎல்எக்ஸ் டாப் மாடல் வந்துடும். A C, power steering, power window, roof ஏசியோட இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரு புது டயரு. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது சார். டிங்கரிங், பெயிண்டிங் எல்லாமே பண்ணி க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள். ஏசி ஒர்க்கிங்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. ஷீட்டெல்லாம் கூட நல்லா ஆல்ட்ரு பண்ணி சூப்பராக வச்சுங்கிறார் சார் கஸ்டமரு. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும் புது டயர். வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கும் சரி வேறு லெவலில் இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. அழகாக ஒரு ஏழு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும் சார். ஷீட்லாம் கூட பாருங்கள். பொலேரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டே பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வரும். ஒரு ஆள் உட்காந்து இடுக்கட்டுமாக இருக்கும். ஆனால் இவங்க ஷீட்டெல்லாம் கூட ஆல்ட்ரு பண்ணி நல்லா ஃப்ரீயாக உட்காந்து போகலாம் சார். அதுமாதிரி ஃப்ளோரிங் மேட்லேருந்து எல்லாமே புதுசாக போட்டு வராங்க. ஸ்பீக்கர்லேருந்து எல்லாமே இருக்குது. ஒரு ரூப் ஏசியும் ஒர்க்கிங். அழகாக ஒரு ஏழு பேர் ஜம்முன்னு போயினே இருக்கலாம். ஃப்ரண்ட்டில் கூட பாருங்கள், சீட்டு வந்து நம்ம அந்த டவேராக்கு இன்னும் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி ஷீட்டும் ஆல்ட்ரு பண்ணி ஒரு சூப்பராக வச்சுங்கிறாங்க. உள்ள இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும் சார். இன்டீரியர்லாம் சரி, அவுட்லுக்கு அருமையாக இருக்கும். வண்டி எடுத்தால் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், தாராளமாக மூணு பேர் உட்காந்து போகிற மாதிரி ஷீட்டெல்லாம் கூட ஆல்ட்ரு பண்ணி சூப்பராக வச்சுங்கிறாங்க. டாப் ஏசியும் ஒர்க்கிங்கு, சன்ட்ரு ஏசியும் ஒர்க்கிங்கு. நமக்கு பவர் விண்டோஸ் எல்லாமே சைடில் வந்துடும், முன்னே வந்துடும் டேஷ்போர்ட்லேயும். அதேமாதிரி பயணியர் மியூசிக் சிஸ்டம் இது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. அழகாக ஒரு லாங் ட்ரிப்பாக போயிட்டு வரலாம். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட்டு, ஹை பட்ஜெட்டு எல்லாமே கலந்து வரும். செவன் சீட்டில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பொலேரோ இருக்குது, ஜைலோ பதிமூணு சிங்கிள் ஓனர் இருக்குது. அதேமாதிரி என்ஜாய் ஒன்று இருக்குது, லோக்கல் வண்டி பதினஞ்சு டீசல். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துட்டு இருக்குது. ஷடான் டைப்பில் பாருங்கள், ஹுண்டாய் எக்ஸன்ட்டு பதினெட்டு சூப்பரான வண்டி. நாலு டயரும் புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வோக்ஸ்வாகன் ஜெட்டா பாருங்கள், எட்டு ஏர் பேக்கோட. இதுவும் ஒரு ஷடான் டைப்பு, நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. Maruti S S four Z I top model, ஒரு டீசல் வண்டி. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்களுக்கு சாண்ட்ரோ இருக்குது, டாட்டா நானோ இருக்குது, ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒன்று இது ஒரு வண்டி வந்து பாருங்க. இப்போ எஃப்சி கரண்ட்டு ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி சாண்ட்ரோ இருக்குது, இண்டிகா இருக்குது. ஹை பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ஐ டுவெண்ட்டி ஒன்றுக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்குது. இந்த ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா பதினாலு டீசலு. ஐ டென் நியாஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சிங்கிள் ஓனரு பெட்ரோலு.
நிசான் எக்ஸ் ஸ்டைலிஷ் பாருங்கள். இதுவும் ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா இண்டிகா இருக்குது பாருங்கள். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். பொலேரோ மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று தொண்ணூறுக்கு பேசி வாங்கி தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.